நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பரிகாரம் நமக்கு தேவையா, இதை செஞ்சால் கோடிகள் கொட்டுமா, நம்ம நினச்செல்லாம் நடக்குமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். மற்ற காணொலியில் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள். அந்த கிரகங்களால் நமக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்காமல் அதற்குரிய வலிமை நாம் பெற முடியுமா, இதுதான் பரிகாரத்தால் நாம் செய்து கொள்ளக்கூடியது. அப்படி பார்க்கக்கூடியது திங்கள், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் பார்த்து இப்போ சனீஸ்வரன். இந்த சனீஸ்வரனுடைய ஸ்தலங்களில் ரொம்ப சனீஸ்வரன் நம்ம சொன்னாலே ஞாபகம் வரக்கூடியது திருநள்ளார் தான். திருநள்ளார் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும், திருக்கொள்ளிக்காடு ஞாபகம் வரும். இப்போ நாம் பார்க்க போகிற ஸ்தலம் வேலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய திரு எர்ரிக்குப்பம் அப்படிங்கிற ஒரு சனீஸ்வர கோயில். இந்த கோயிலுக்கு பேரே எந்திர சனீஸ்வரர் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய விசேஷம். நான் பல தரம் சொல்லியிருக்கேன், எந்த கோயிலுக்கு நாம் ஒரு தோஷ நிவர்த்திக்காக போனாலும் அல்லது நமக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, மங்கள சனீஸ்வரரை போய் பார்க்கணும், இப்படியெல்லாம் நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும்னு நம்ம நினச்சிட்டு போனாலும் 3-4 விஷயங்கள் நம்ம பண்ணியாகணும் சார். நம்மளால் முடிஞ்சதுன்னா அந்த குளம், தெப்ப குளம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த தீர்த்தத்தில் நீராடுவது, பெருமாளை அம்பாளை தரிசனிப்பது, சனீஸ்வரனை அல்லது பெருமாளை தாயாரை சனீஸ்வரனை தரிசிப்பது, நவகிரக மூர்த்தியை வணங்குவது, விமானத்தை வணங்குவது, அடுத்தது முக்கியமாக அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் அதை வணங்குவது, இதெல்லாம் நாம் கட்டாயம் செய்யணும். ஒரு 2 மணி நேரம் அந்த எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம் சார். 2 மணி நேரம்னா 3 நாழிகை பொழுது, 3-4 நாழிகை பொழுது அங்கே இருந்தோம்னா அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எந்திர சனீஸ்வரர், வேலூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது. இங்கே இருக்கக்கூடியது சூரிய தீர்த்தம், பாஸ்கர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கக்கூடியது. ரொம்ப அருகாமையில் பக்கத்தில் இருக்கும். ஆனால் சில கோயில்கள் இருக்கிற மாதிரி இருக்காது, சில சந்தர்ப்பங்களில் தீர்த்தம் நீராட முடியும். இன்னொரு விசேஷம், இந்த மூலஸ்தானத்தில் தாமரை பீடத்தில் சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. சிவன் வழிபட்டவர் தான், சிவனை வழிபட்டவர் தான் சனீஸ்வரன், ஈஸ்வரன் என்றும் சொல்லக்கூடியவர். சிவன் லிங்க பானத்துக்கு மத்தியில் ஷட்கோண எந்திரத்தில் அமைஞ்சிருப்பார். ஷட்கோண எந்திரத்தில் சிவன் இருப்பார். 5 காகங்கள் பூட்டிய தேரில் சனீஸ்வரன் இருப்பார்.
இது நாம் பார்க்க வேண்டியது ரொம்ப அழகானது. திவ்ய தேசங்களில் உண்டு, ஸ்தலங்களில் வந்து இந்த எர்ரிக்குப்பம். இந்த எர்ரிக்குப்பமும் இப்போது ரீசண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்கு, எப்படி திருநள்ளாறு வந்து ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தலங்களில் ஒன்று எர்ரிக்குப்பம். பழங்காலத்தில் ஏன்னா அப்பம் பிள்ளை தான் சூரியன் சனி. அப்படி இருந்தாலும் சனிக்கு மங்களத்தை கொடுக்கணும் அப்படின்னு சூரியன் திங்க் பண்ணின இடத்துல ஒன்று. அதனால தான் பாஸ்கர தீர்த்தம் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த தீர்த்தத்தில் நம்ம குளிச்சு வர்றது, அல்ல அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோக்ஷணம் செஞ்சுக்கிறது, அந்த தீர்த்தத்தில் ஒரு வா அள்ளி சாப்பிட்றது நமக்கு பலவித வியாதிகளை நிவர்த்தி செய்யும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. சார், எப்படி போகணும், எப்போ வரணும்? மார்னிங் 6 to 7 அல்லது ஈவினிங் 7 to 8 ரொம்ப விசேஷமான சனி ஹோரை இருக்கக்கூடிய டைம். அந்த டைமில் நாம் போய் இந்த சனி பகவானை வணங்கினால் 8 பிரதட்சணம் வரணும். அந்த இடத்து ரொம்ப சின்ன கோவில், ஆனால் ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய கோவில். அதனால் 8 பிரதட்சணம் வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துருக்கலாம். உட்காந்துட்டு அந்த தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கலாம், எடுத்து சாப்பிடலாம். அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை வாங்க வேண்டாம். நாம் ஏதாவது எடுத்துன்னு போயிருந்தோம் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னா, எள்ளு சாதம் அப்படின்னு நமக்கு ஏதாவது தோணித்து அப்படின்னா எடுத்துன்னு போய் இங்கே இருக்கக்கூடிய காக்கைகளுக்கு, வரக்கூடிய காக்கைகளுக்கு கொடுக்கலாம், அல்லது மனிதர்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா மனிதர்கள் பல பேர் இப்போ சாதம் வாங்குறதே இல்லை, பைசாவை கொடுத்துருன்னு கேட்குறாங்க. நான் பல இடங்களுக்கு போயிருக்கேன். அதுதான் எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே பணம் தான் தேவையாக இருக்குது சாப்பாட்டை விட. அப்படி நம்ம அங்கே வேறு ஏதாவது இது இல்லை அப்படின்னா, யாராவது சாப்பாடு கேட்குறாங்கன்னா தயிர் சாதத்தில் தாளித்து கொட்டி, கடுகு தாளித்து கொட்டி தயிர் சாதமாக இருந்து மற்றவர்களுக்கு கொடுத்தால் நம்முடைய தோஷ நிவர்த்திக்கு அது ஒரு உபயோகமாக இருக்கும். தோஷ நிவர்த்திக்கு பலவிதமான ஒவ்வொரு தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நான் தோஷ நிவர்த்தி என்ன பண்ணணும், என்ன பண்ணினா நிவர்த்தி கிடைக்கும்னு தனித்தனி காணொலியில் போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். கட்டாயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட சனீஸ்வரனை, எந்திர சனீஸ்வரனை எர்ரிக்குப்பம் சென்று நாம் வணங்கி வந்தால் முடிஞ்சதுன்னா இந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்க, திருவண்ணாமலை, வெள்ளூர், காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிறவங்க தனக்கு காரியமாகணும் அப்படின்னா ஒரு 8 வாரம் சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 ஹோரையும் போது மார்னிங் 6 to 7 சென்று விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறது நமக்கு நல்லதே தரக்கூடியது. அதே மாதிரி நமக்கு தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா விளக்கேற்றுவாங்க. வேறு ஏதாவது நல்லது நடக்கணும், அதாவது ப்ரமோஷன் வேணும், ஒரு கல்யாணம், வேறு ஏதாவது ஒரு கல்யாணம் ஆகணும், அல்லது ஃபாரின் போகணும், இப்படி எதுக்காவது போனோம்னா விளக்கேற்றணும்னு அவசியம் இல்லை. தோஷ நிவர்த்திக்காக மட்டும் விளக்கேற்றினால் போதும்.
முடிஞ்சதுன்னா சனீஸ்வரனுடைய காயத்ரியை சொல்லலாம். ஓம் காக்கத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறத காயத்ரியை சொல்லலாம். அல்லது சனீஸ்வர பகவானுடைய துதி தமிழ்லையும் இருக்குது, முனிவர் தேவ ஏழு மூர்த்திகள் முதலியோர் அப்படின்னு அந்த சனீஸ்வரனுடைய தமிழையும் சொல்லலாம். இது எதுவுமே கிடைக்கலன்னா மனசார சனீஸ்வரனை தமிழை நாம் எப்படி சொல்லி வேண்டுவோமோ அப்படி வேண்டினாலே போதும், சனீஸ்வரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இதையெல்லாம் செய்து வந்தோமையானால் நம் நினைத்தது நடக்கும், தோஷ நிவர்த்தி நடக்கும். இதுக்கு 2-3 காணொலிக்கு முன்னாடி ஏன் பரிகாரம் பண்ணணும், இந்த சனியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அல்லது அதனுடைய தோஷங்கள் என்ன, எப்படி எப்படியெல்லாம் இருக்குன்றதை பற்றி பார்த்துருக்கோம். வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.